தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி தான் வலுவான கட்சி. ஒன்று dmk, ஒன்று ஏடிஎம்கே. இவங்க ரெண்டு பேரும் தான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி ஆண்டுக்கிட்டே இருப்பாங்க மாற்றி மாற்றி. அது நம்ம வழக்கம். இதில் என்ன ஒரு இதுன்னு சொன்னால், நீங்கள் இலவசங்களை நிறையா கொடுங்க. நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க? மக்களுக்கு தான் கொடுக்குறீங்க. உங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நீங்கள் இலவசம் கொடுக்குறீங்க, வேணான்னு சொல்லலை, கொடுங்க. எல்லாத்தையுமே கொடுங்க. வீடு கொடுங்க, கல்வி எல்லாத்துக்கும் சம கல்வியாக கொடுங்க, ஒரே கல்வியாக கொடுங்க. எந்த அரசியல் வந்தாலும் யார் ஜெயிச்சு வந்தாலும் கொடுங்க. அதே மாதிரி இந்த இலவச பஸ்ஸு மட்டும் யாரும் விடாதீங்க. போன வட்டம் இலவச பஸ்ஸு விட்டு தான் ஆட்டோ டிரைவர் பூரா நிறையா பாதித்து கடனாளியாக இருக்காங்க. இந்த வட்டமும் அதே தான் சொல்கிறாரு, இலவச பஸ்ஸு ஆணுக்கும் பொண்ணுக்கும் நாங்கள் இலவச பஸ்ஸு ஒன்றா விடுறோம்ட்டு எடப்பாடி ஐயா சொல்கிறாரு, இலவச பஸ்ஸு விட போகிறேன்ட்டு. இலவச பஸ்ஸு விட்டால் ஆம்பளை ஃபுல்லாக குடிச்சிட்டு பஸ்ஸில் சீட்டில் ஏறி படுத்துக்கிருவான், இல்லை பொம்பளைய மேலே போய் விழுந்துருக்கான். டிரைவருக்கும் கண்ட்ரேட்டுக்கும் பிரச்சனை தான் வரும். இது உங்களால் சண்டை வந்துடக்கூடாது. நீங்கள் என்ன வேண்டாலும் வாரி வாரி இலவசம் கொடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இலவச பஸ்ஸு மட்டும் விடாதீங்க. இதில் ஆட்டோ டிரைவர்கள் நிறையா பாதிக்கிறாங்க, நிறையா பேர் கடனாளியாக இருக்காங்க. ஆட்டோ டிரைவர்களுக்குன்னு இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் எந்த சலுகையும் பண்ணலை. ஏண்டா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ஆட்டோ டிரைவர்கள் ஃபுல்லாக பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இலவச பஸ்ஸு விடுறதுனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வாழ்வாதாரமும் இல்லை. இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறீங்க, இவ்வளவு இலவசம் கொடுக்குறீங்க, ஆட்டோ டிரைவருக்குன்னு ஏதாச்சும் ஒரு இலவசம் ஏதாச்சும் ஒன்று செய்கிறீங்களா? ரெண்டு கவர்மெண்ட்டு யார் ஜெயித்தாலும் ஆட்டோ டிரைவரையும் கொஞ்சம் எதிர்த்து பாருங்கள். அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க ஆட்டோ டிரைவர்கள். இப்போ நீங்கள் இலவச பஸ் விட்டீங்கன்னா ஆட்டோ டிரைவர் ஃபுல்லாகவே கொந்தளிச்சிருவாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், ரெண்டு கட்சிக்காரங்களுக்குமே சொல்கிறேன், இலவச பஸ் மட்டும் விடவே விடாதீங்க. ஆட்டோ டிரைவர் பாதிக்கிறாங்க. வரட்டுங்களா?